திருக்கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலைக்கு சிறப்பு பேருந்துகள், தற்காலிக பேருந்து நிலையங்கள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கும் திருவண்ணாமலையில் ஒவ்வொரு ஆண்டும் திருக்கார்த்திகை தீபத்தன்று மகா தீபம் ஏற்றப்படுவது வழக்கம். அதன்படி நடப்பாண்டில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் திருக்கார்த்திகை தீப திருவிழா வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்குகிறது. இதன் முக்கிய நிகழ்வான டிசம்பர் நான்காம் தேதி திருக்கார்த்திகை நாளன்று மாலை ஆறு மணிக்கு மகாதீபம் ஏற்றப்படுகிறது. இந்நிலையில் இது பற்றிய முன்னேற்பாடுகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். திருக்கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு திருவண்ணாமலையில் மொத்தம் இருபத்து நான்கு இடங்களில் தற்காலிக பேருந்து நிலையங்கள், நூற்று முப்பது இடங்களில் கார் பார்க்கிங் வசதிகள் அமைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் இருந்து திருவண்ணாமலைக்கு வந்து செல்வதற்காக நான்காயிரத்து எழுநூற்று அறுபத்து நான்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும், இந்த பேருந்துகள் அனைத்துமே சேர்த்து மொத்தம் பதினோராயிரத்து இருநூற்று தொன்னூற்று மூன்று முறை இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. நடப்பாண்டில் முப்பத்தைந்து லட்சத்தில் இருந்து நாற்பது லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் இருபத்து நான்கு மணி நேரமும் இருநூறு தனியார் பேருந்துகள் நேர கட்டுப்பாடு இன்றி இயக்கப்படுகிறது. மேலும் ஆந்திராவில் இருந்து ஐநூறு பேருந்துகளும் கர்நாடகாவில் இருந்து இருபது பேருந்துகளும் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தவிர திருவண்ணாமலைக்கு பதினாறு ரயில்கள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் கூடுதலாக பதினாறு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. தீபத் திருவிழாவின் போது திருவண்ணாமலை முழுவதும் காவல்துறையினர் பதினைந்தாயிரத்து பதினோரு பேர் பணியில் அமர்த்தப்பட இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு தீயணைப்பு வாகனங்கள் தயாராக இருப்பதுடன் நானூற்று முப்பது தீயணைப்பு வீரர்கள் தயார் நிலையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். அண்ணாமலையார் மலையை சுற்றியுள்ள கிரிவல பாதையில் ஆயிரத்து அறுபது கண்காணிப்பு கேமராக்களும் இருபத்தி நான்கு இடங்களில் கண்காணிப்பு கோபுரங்களும் அமைக்கப்பட உள்ளதாக அமைச்சர்கள் சேகர்பாபு மற்றும் ஏ வ வேலு தெரிவித்தனர். மலையின் உறுதித்தன்மை, மழைப்பொழிவின் அளவை பொறுத்து பக்தர்களுக்கான அனுமதி கிடைக்கும் என்று அமைச்சர் ஏ வ வேலு தெரிவித்தார்.